பிரம்மா குமாரிகளின் இராஜயோக தியானத்திற்கும் மற்ற தியானத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
ஓம் சாந்தி. தியானம்ங்கிறது எல்லாருக்குமே ஒரு விருப்பமான விஷயம், செய்யணும்னு விரும்புவாங்க. ஆனால் நம்மளால் அப்படிலாம் ரொம்ப நேரம் அமைதியாக உட்கார முடியாது, ரொம்ப கஷ்டம்ப்பா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பிரம்மா குமாரிகளை சொல்லக்கூடிய இந்த ராஜயோக தியானம் ரொம்ப சிம்பிளானது. நம்ம பல மணி நேரம் அமைதியாக உட்கார்ந்துட்டு இருக்கணும், அதுதான் தியானம் அப்படி கிடையாது. நம்ம ஒரு 3 நிமிடங்கள் 5 நிமிடங்கள் நம்ம மனதை நம்ம என்ன வேலை செஞ்சிட்ருக்கோமோ, சாதாரணமாக எதை பற்றி யோசிச்சுட்ருப்போமோ, வேலை, மனிதர்கள், விஷயங்கள், நடந்து முடிஞ்சது, பணம், கஷ்டங்கள், இதெல்லாம் என்ன ப்ரெசண்ட்டில் நம்ம மனம் எங்கெல்லாம் போயிட்டுருக்கோமோ, எந்த எண்ணங்களையெல்லாம் நினச்சிட்ருக்கோமோ, அதிலிருந்து கொஞ்சம் நம்ம அதை விளக்குறோம், வித்ட்ரா பண்ணுறோம் அதுலேருந்து கொஞ்ச நேரத்துக்கு. அப்படி நம்ம அதை விலக்கி கொஞ்ச நேரத்துக்கு அமைதியாக உள்ளுக்குள்ளே இருக்கிறதுக்கு நம்ம பயிற்சி செய்கிறோம். அது 1 நிமிஷமாக கூட இருக்கலாம், 3 நிமிஷமாக கூட இருக்கலாம். அப்படி நீங்கள் உள்ளுக்குள்ளே என்னுடைய உண்மையான குணம் அமைதி தான் அப்படின்னு மற்ற எண்ணங்களை வைண்டப் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே அமைதிங்கிற ஒரே ஒரு எண்ணத்தோடு நம்ம கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பது. அப்படி நம்ம நமக்குள்ளே இருக்கக்கூடிய அமைதியை நம்ம அனுபவம் செய்யும்போது, அது கூட நம்ம கனெக்ட் ஆகும்போது நம்ம ரொம்ப ரிலாக்ஸ்டாகவும் ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் ஃபீல் பண்ண முடியும். டயர்டாக இருக்கக்கூடிய நமக்கு ஒரு புது எனர்ஜி வந்த மாதிரி இருக்கும். அதனால் இது எப்போ வேணாலும் எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். 1 நிமிஷம், 3 நிமிஷம், 2 நிமிஷம், 5 நிமிஷம், எப்படி வேணாலும். அதே போல் ரெண்டாவது ஸ்டெப்பு, நம்ம அமைதியை அப்படி நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு, ரெண்டாவது நம்ம இறைவன் அவர்கிட்ட மனசை ஒருமுகப்படுத்துறது. அவர்கிட்ட எதையுமே கேட்க வேண்டாம். அவரை அமைதியாக ஃபோக்கஸ் பண்ணி மனதில் அவரை பார்த்து அவரை நினைக்கிறது. நம்ம எந்த கஷ்டத்தையும் சொல்ல வேண்டாம், எதையும் அவர்கிட்ட இருந்து கேட்க வேண்டாம், அமைதியாக அவரை மட்டும் நினைப்பது. அப்போ நம்மளுடைய மனதை அவர் கூட கனெக்ட் ஆகும்போது அவருக்குள்ளே என்னெல்லாம் குணம் சக்திகள் இருக்கோ அதெல்லாம் நம்ம மனதில் நிரம்ப ஆரம்பிக்கும். அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய என்ன நம்ம தேவைன்னு நினைக்கிறோம், நம்ம அதை அடைய முடியும், சாதிக்க நினைக்கிறத சாதிக்க முடியும். நம்ம எந்த ஒரு பிரச்சனைகளில் பெருசாக மலையாக பார்க்குறோமோ அது கடுகு போல் ஆக்கக்கூடிய ஒரு மன வலிமையும் நமக்கு அதிகமாகும். ராஜயோக தியானம் செய்யும்போது உடலுக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. கொஞ்ச நேரம் அமைதி கிடையாது, இது நம்மளுடைய வாழ்க்கைக்கான எல்லா விதமான ஒரு பிரச்சனைகளையும் தீர்வு காணக்கூடிய சக்தியையும் நம்ம கொடுக்கக்கூடியது தான் ராஜயோக தியானம். ஓம் சாந்தி.